உலக நாடுகளை பொறுத்தவரையும் இந்தியாவை பொறுத்தவரையுமே ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ தான்.
ம்.
அங்கே வந்து போர் நடந்துட்டு இருக்கு, யாருக்காவது ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு கொள்கையை ஸ்டாண்டர்டாக வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா பாலஸ்தீன் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டிலையுமே செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி பார்த்தேன் அப்படின்னா நம்மளும் வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணணும், யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணி நடத்துனாங்க. அந்த பேரணியில வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு யார் யார் அப்படின்னா பிரகாஷ்ராஜ் அவர்களாக இருக்கட்டும், சத்யராஜ் அவர்களாக இருக்கட்டும், வெற்றிமாறன் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுலயும் அவங்க பேசின விஷயங்கள்னு பார்த்தேன் அப்படின்னா எப்படிடா இந்தியாவை டார்கெட் பண்ணி டவுன் பண்றது, எப்படிடா பிரதமர் modi யை அடிச்சு துவைக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க பேசின ஒரு ஒரு விஷயமும் அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க என்ன பேசினாங்க, அதற்கு நம்ம என்ன பதிலடி கொடுக்க போறோம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க இருக்க போகுது.
ஆமா. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் அப்படிங்கிறத ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, இது வந்து இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சீரியஸான பிரச்சனையா மாறுச்சு. இப்போ இது வந்து ஒரு பெரிய போரா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப ஆக்சுவலா இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இட பிரச்சனை தான்.
ம்
பாலஸ்தீன் மக்களுக்கு சொந்தமான ஒரு இடம். இஸ்ரேல் மக்கள் வந்து அத நாங்களும் ஆக்குபை பண்ணிப்போம், எங்களுக்கு இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நிலங்களை ஆக்குபை பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவுல இருக்கோம். திடீர்னு நம்ம ஒரு பாகிஸ்தானுக்கோ இல்ல பங்களாதேஷ்க்கோ ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் எந்த ஒரு பெர்மிஷனும் இல்லாம நம்ம பில்டிங் கட்டிக்கிட்டே இருக்கோம்னா அவங்க அலோ பண்ணுவாங்களா? அந்த மாதிரி தான் இஸ்ரேல் மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
சோ எங்களோட நாடு தான் பாலஸ்தீன், அதை சுத்தி இருக்கிறது அரப் கண்ட்ரீஸ், நிறைய முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடம். எங்க இடத்துக்கு நீங்க வந்த வரைக்கும் ஓகே, ஆனா எங்க இடத்தையும் நீங்க அபகரிக்கிறீங்கன்றப்ப எப்படி அலோ பண்ண முடியுன்றது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா பாலஸ்தீனை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து வெஸ்ட் பேங்க், இன்னொன்னு தான் வந்து இந்த காசா.
ம்
ஓகேவா? காசா ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ முக்கியமா பாதிக்கப்படுறது இந்த காசா மக்கள் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட்டுருங்க, எங்க நாடு அப்படியே இருந்துட்டு போட்டும், நீங்க வந்து ஆக்குபை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் கேட்கிற நிலைமையிலே இல்ல.
ம்
இப்ப என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, இந்த பாலஸ்தீனுக்கு வந்து ஒரு தேர்தல் மாதிரி வருதுன்னு வச்சுக்கோயேன். ஒரு பக்கம் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இன்னொரு பக்கம் hamasனு சொல்லி ஒரு அமைப்பு. இந்த hamas அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, காசாவை ஃபுல்லா எடுத்துக்கிறாங்க, டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
இவ்வளவு வருஷ காலங்களா போராடிக்கிட்டு இருந்த காசா மக்களினுடைய போராட்டமை உடனே நொறுக்கிற மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம இஸ்ரேலுக்குள்ள போய் சரமாரியான தாக்குதலை பண்றாங்க.
அதாவது நீ சொன்ன இந்த hamas அமைப்பு அப்படின்றது ஆயுதங்களை கையில் எடுத்து நம்ம வந்து ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம். ஆமா.
இதுக்கு முன்னாடி ஒரு அமைப்பு இருந்துச்சு, அந்த அமைப்பு பேர் வந்து பிஎல்ஓ.
ம்.
அவங்க வந்து அமைதியான முறையில போய் நமக்கு தேவையான நிலத்தை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும், எனக்குன்னு கொடுத்த நிலம் எனக்கு தானே சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியான முறையில வந்து செயல்பட்டு இருந்தாங்க அந்த ஆர்கனைசேஷன். ஆனா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே உருவான அமைப்பு தான் அந்த hamas அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா. இப்போ இவ்வளவு தூரம் உள்ள, அதாவது எந்த அளவுக்கு மோசமா அப்படின்னா, இந்த கேம்லலாம் காட்டுற மாதிரி வானத்துல இருந்து அப்படியே இறங்கி வந்து ப- மக்களை பார்த்து சரமாரியா சுடுறது, கப்பல்ல இருந்து சடனா இறங்கி வந்து சுடுறது, இந்த மோட்டார் பைக்ஸ் மூலமா எல்லைக்குள்ள புகுந்து சுடுறது, இந்த மாதிரி சரமாரியான தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க.
ம். ம்.
இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவ்வளவு ஆண்டு காலம் ரொம்ப பொறுமையா அமைதியா போராடிக்கிட்டு இருந்த Palestine மக்களுக்கான போராட்டத்தை ஒண்ணுமே இல்லாம ஆக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இதனால இஸ்ரேல் வந்து இப்ப பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, hamas அமைப்பு எங்களுக்கு ஒழியணும், அதுக்காக நாங்க என்ன வேணா பண்ணுவோம், காசா மக்கள் வேணா நீங்க காசாவை விட்டு வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா நாட்டு மக்கள் எங்க போவாங்க? ஆனா இப்பவுமே அவங்க வந்து கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்ப நீ சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்டர்டா நிக்கிறாங்க இல்லையா? இவ்வளவு நாடுகள் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுத்து நிக்கிறப்ப ஒரு சில நாடுகள், முக்கியமா இந்தியாவை சொல்லணும் அப்படின்னா, டூ நேஷன் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம்.
ரெண்டு நாடுகளுமே எங்களுக்கு முக்கியம். இந்தியா இஸ்ரேலோட ஒரு ஃப்ரெண்ட்லியான கண்ட்ரி.
ம்.
கிட்டத்தட்ட ஆரம்ப காலங்கள்ல இருந்து is- Israel கூட இந்தியா வந்து ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. ஆனா இப்ப அவங்க சொல்லக்கூடியது இஸ்ரேல் எங்களுக்கு ஃப்ரெண்டு தான், ஆனா Palestine மக்களும் வேணும், இஸ்ரேல் மக்களும் வேணும்னு.
ம்.
அதை இப்ப கொச்சப்படுத்துற மாதிரி தான் நம்ம நடிகர்கள் பேசிட்டு இருக்காங்க.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த காலகட்டங்கள்லயே பார்த்தேன் அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவங்கவங்களுக்கு பாதி பாதியா இருக்கணும், எல்லாருக்குமே வந்து சமமா தான் இருக்கணும், ஆ, ஒருத்தருக்கு வந்து ஏத்தி ஒருத்தருக்கு வந்து இறங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்பட்ட நாடுகள் தான் இந்த ரெண்டு நாடுகள்.
ம். ம். ம்.
சரியா? அப்பவே வந்து அவங்க பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல என்ன நடந்துச்சு, முழுமையான ஹிஸ்டரி என்ன, அதுக்கப்புறம் ஏன் அந்த சண்டை போட்டாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேசுன மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஸோ அதை வந்து அடுத்த பதிவுகள்ல ஒரு ஃபுல் ஹிஸ்டரியா பார்த்துட்டு இப்போ வந்து ஏன் இந்த பேரணி நடத்துனாங்க, இந்த பேரணியில என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத வீடியோ ரியாக்ஷனோட பார்க்க போறோம். இப்போ நீ கொஞ்சம் யோசிச்சு பாரேன், மூன்று வருடங்கள் நான்கு வருடங்களுக்கு மேலே இந்த போராட்டம் அப்படின்றது இப்போ கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. இது பல வருடங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை.
ம்.
இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி இந்த இரு நாடு கொள்கையும் வேணும் அப்படின்றது தான் இந்தியாவோட ஸ்டாண்டா இருக்கு. அது முக்கிய காரணமா வச்சு நம்ம பிரதமர் modi அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, இதே மாதிரி ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் வந்து எப்ப நடந்தது அப்படின்னா ரம்ஜான் காலகட்டங்கள்ல நடந்துச்சு.
ம்.
அந்த ரம்ஜான் காலகட்டங்கள்ல கூட கொஞ்சம் அமைதியா இருங்க, மூணு நாள் மட்டும் கேப் விடுங்க, மூன்று நாள் போர் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால இருந்து அவங்களுக்கு தேவையான உதவி உணவுகள் எல்லாமே நம்ம நாட்டுல இருந்து தான் போச்சு. அப்படி இருக்கும்போது இது எதுவுமே தெரியாம நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பிரதமர் modi அவர்களையும் இந்தியாவையும் தாழ்த்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா. இதுல என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, பிரதமர் modi அவர்களுக்கு வந்து தலைவர்கள், அதாவது வே மத்த நாட்டு தலைவர்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்றதையும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியும். இஸ்ரேல் அதிபரான நெதன்யாகு அவர்களுக்கு தொலைபேசி மூலமா அழைப்பு கொண்டு மூணு நாள் மட்டும் இந்த போரை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி அவங்க நிறுத்தினதுக்கு அப்புறமா உணவுப் பொருட்களை கொடுத்து அந்த மக்கள், அதாவது அந்த காசா மக்கள் ரம்ஜான் கொண்டாடுறதுக்கான வழியை பண்ணாரு. modi அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினதும் அந்த நாட்டு தலைவர் அதை கேட்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கான மரியாதை என்ன?
ம்.
ஆனா இப்போ இந்த பேரணி நடத்திருக்காங்க இல்லையா, இதுல நடிகர் பிரகாஷ் ராஜ் பேசியிருக்கிறத மட்டும் நீயே பாரேன்.
இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற modi யும் காரணம்.
அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
ஆக்சுவலா இந்த பேரணி வந்து Palestine மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான். ஆனா இதுல பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசினதை கவனிச்சியா? அவர் சொல்லக்கூடியது என்ன?
ம்.
அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது, modi அவர்களும் எதுவும் பேசாம இருக்காரு.
ம். இதுல ஏன் modi வராரு?
அமெரிக்கா ஆ அதுதான் எனக்கும் புரியல. அப்படியே நீங்க பேசுறீங்கனாலும் இந்தியா அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், அதை குறிக்கிற வகையில. அது என்ன அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது, ஆனா modi அமைதியா இருக்காருன்னா உங்களுக்கு வன்மம் எல்லாம் modi அவர்கள் மேலதானா?
ம். ம்.
அவரு ஏதாவது குற்றம் சாட்டணுங்கிறதுக்காகவே நீங்க பேசுறீங்களான்ற மாதிரி எல்லாருக்கும் தோணுமா தோணாதா?
கண்டிப்பா தோணும். இப்ப நம்ம சொன்னோம் பாத்தியா, ஒரு போராட்டம் மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இஸ்ரேலோட பொதுமக்கள், அதாவது அறுநூறு ஐநூறு பேருக்கு மேற்பட்ட மக்களை வந்து ஒரே நாள்லயே சுட்டு வெட்டி கொன்னாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா? ஏன் அப்பெல்லாம் குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. இதுல நாட்டுக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்களை குற்றம் சாட்டி பேசுறாங்களே, எவ்வளவோ போர் நடந்திருக்கு. இப்ப ஒரு ஒரு கண்ட்ரிலையும் பார்த்தா அப்படின்னா இந்த போராட்டம் அப்படின்றது வருடக்கணக்கா நீடிச்சு நீடிச்சுட்டே இருக்கு.
ம்.
இந்த போராட்டம் கூட மூன்று வருஷம் நாலு வருஷம் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச பிரச்சனை தான். ஆனா நம்ம நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு போர் சூழல் வருது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க? மூணு நாளே முடிக்கிறாங்க. அதை தாண்டி போச்சு அப்படின்னா ஆறு நாள் பத்து நாளுக்குள்ளேயே எப்படி வந்து மத்த நாட்டுக்கிட்ட பேசணுமோ அதுக்கேத்த மாதிரி பேசி அதை முடிச்சு கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா?
இப்ப வந்து இந்த Palestine மக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அவங்களோட நில உரிமைக்காக தான் போராடுறாங்க.
ம்.
இஸ்ரேல் கொடுக்க மறுக்கிறாங்க. ஆனா இப்போ இஸ்ரேல் எடுக்கிறது அப்படின்றது ரியாக்ஷன் தான். இந்த hamas அமைப்பு பண்ண ஒரு தப்பான ஆக்ஷனுக்கு இஸ்ரேல் எடுக்கக்கூடிய ரியாக்ஷன், அதுக்கு காசா மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சோ இந்த ரியாக்ஷனுக்காக வந்து இவங்க Palestine மக்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதாவது காசா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அந்த பக்கம் இஸ்ரேல் மக்களுமே வந்து பெருமளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதும் எடுத்துக்கக்கூடிய ஒரு உண்மையா தான் இருக்கு.
ம்.
ஆனா இந்த பேரணியில இவங்க பேசின விஷயம்னு பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், Palestine மக்களுக்கு அவங்க ஆதரவா பேசுனாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில இந்தியாவை குற்றம் சாட்டணும் இல்ல modi அவர்களை குற்றம் சாட்டணும்னு பேசின மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு.
ம். நீ சொல்றதும் கரெக்ட் தான். பிரகாஷ்ராஜ் அவர்கள் மட்டும் இல்ல, திருமா அவர்களுமே வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அந்த அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நீயே பாரு.
இஸ்ரேல் சியோனிசத்தின் மக்கள் விரோத போக்கை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கை தீவிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி கொடுமையானது. அங்கே நடக்கிற கொலை, இனக்கொலை, அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு நீதியின் பக்கம் நிற்க வேண்டும், பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும்.
Palestine விடுதலை பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த Palestine போராட்டத்தை தமிழீழ போராட்டத்துக்கு ஒப்பிட்டு பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட இந்த வெளியுறவு கொள்கையை மறுசீலனை பண்ணணும், நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல, கன்ஃபியூஸ் ஆகுது, எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்தை வச்சிருக்காரு.
ம்.
அதாவது நான் என்ன கேட்கிறேன், இப்போ இந்திய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும், இந்திய நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அங்க மொத ஆளா யாரு போய் நிப்பா? பிரதமர் modi அவர்கள் தான் போய் நிப்பாரு. என்ன வேலை பண்ணணுமோ அதை ஸ்ட்ராங்கா பண்ணுவாரு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த பதினாறு பதினேழு காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்ப நடந்த போராட்டங்கள் எல்லாத்துக்குமே எப்படி வந்து பதிலடி கொடுக்கணுமோ அதை பதிலடி கொடுத்தாங்க. இந்த உரி அட்டாக்கா இருக்கட்டும், புல்வாமா அட்டாக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவை நோக்கி போராட்டம் நடக்கும்போது மக்களை காப்பாற்றணும், எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எவ்வளோ ஸ்டாண்ட் எடுத்தாங்க தெரியுமா? எவ்வளவோ ஹேண்டில் பண்ணாங்க. ஆனா அப்ப வந்து இறந்து போன ராணுவ வீரர்களுக்காகவோ மக்கள் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவோ எந்த ஒரு தனிப்பட்ட நபருமே குரல் கொடுக்கல. ஆனா இதுக்கு ஏன் இப்படி குரல் கொடுக்குறாங்க?
அதுதான். அது மட்டும் இல்ல. இவ்வளவு ஏன் ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு இல்லையா?
ம்.
ஆபரேஷன் சிந்தூருமே ஒரு ரியாக்ஷன் தான். அதாவது அ பெஹல்காம் தாக்குதல நடத்துறாங்க. அதுக்கான ஒரு பதிலடியா தான் இருந்தது. பெஹல்காம்ல அத்துமீறி நுழைஞ்சு நம்ம இந்தியர்கள நீ ஹிந்துவான்னு கேட்டு கொன்னது இங்க இந்தியாவுல இருக்க யாருக்கும் ஒரு பிரச்சனையாவே தெரியல. பதிலுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு விஷயத்த பண்றீங்க. அங்க இருக்க மக்கள் கஷ்டப்படுவாங்க. பாகிஸ்தான் பாதிக்கப்படும். நீங்க அப்பாவி மக்கள கொல்றீங்க. இத்தனைக்கும் ஒவ்வொரு முறையும் இந்தியன் ஆர்மி சார்புல நாங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு கவுண்டர் ஸ்ட்ரைக் குடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு துல்லியமான தாக்குதல குடுத்திருக்கோம், எந்தெந்த இடங்கள அதாவது தீவிரவாத அமைப்புகள், ராணுவ தளவாடங்கள் இத தான் நாங்க அழிச்சிருக்கோம்னு சொல்லியுமே, இங்க இருக்கிறவங்கலாம் வந்து தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல இல்ல அங்க இருக்க பாகிஸ்தான் மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு மோசமான ஆக்டிவிட்டீஸ எடுக்கலாம் அப்படின்னு. ஆனா இந்த hamas அமைப்பு இருக்காங்க இல்லையா?
ம்.
இவங்க இஸ்ரேலுக்குள்ள போய் அந்த அதிரடி தாக்குதல்னு ஒண்ணு பண்ணாங்க. ஒரு மோசமான தாக்குதல். அது எப்படி தெரியுமா? இறங்குனதும் அவங்க இருந்த இடங்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ், முக்கியமான பார்க் இந்த மாதிரி இடங்கள்.
ம்.
ஹாஸ்பிட்டல் இருக்கிற வளாகத்துக்குள்ள இறங்கி சுட்டு தள்ளினாங்க. ஸ்கூல்ஸ்குள்ள இறங்கி குழந்தைங்கன்னு கூட பார்க்காம சுட்டாங்க. அப்போ அந்த hamas அமைப்பு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணப்ப இந்த நடிகர்கள், இந்த கூட்டம் எங்க போச்சு? ஏன் அவங்க எதுவுமே வாயவே திறக்கல? இப்போ இதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு போராட்டத்தை எதுக்காக பண்ணணும்? சத்யராஜ் அவர்கள் ஒரு சூப்பரான விஷயத்த சொன்னாரு.
ம்.
இங்க நம்ம போராட்டம் பண்ணா மட்டும் அங்க போர் நின்றுமா அப்படின்னு கிடையாது. எங்க எந்த மூலையில போராட்டம் பண்ணாலும் இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகுது அப்படின்னு. அப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, hamas அப்படிங்கிற ஒரு அமைப்பு மோசமான ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த மக்கள் எல்லாத்தையும் அநியாயமா சுட்டு கொன்னாங்க அப்படின்றப்போ நீங்க ஏன் எதுக்கும் குரல் கொடுக்கல? இதுக்கு முன்னாடி இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்னு எடுத்தப்பையும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க பேசுனீங்களே தவிர இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது.
ம்.
எதனால? அதாவது தனிப்பட்ட ஒரு நபர் உங்களுக்கு பிரதமர் அவர்களை பிடிக்கல, அவர் மேல ஏதாவது குற்றம் சுமத்தணும்ன்ற காரணத்துக்காக ஒட்டுமொத்த இந்தியாவையே நீங்க அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கு குறையே கிடையாது. நமக்கு தோன்ற விஷயங்களை நம்ம செய்யறோம். மற்ற நாடுகள்ல இருக்க மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கூட இங்க கிடையாது. அப்படிங்கிறப்போ நீங்க இந்தியா ஒரு பெரிய கவுண்டர் ஸ்ட்ரைக் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவே ஒரு முக்கியமான சுச்சுவேஷன்ல இருக்கப்போ ரொம்ப கூலா உட்காந்து இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்தினதே இந்திய ராணுவமா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. அதை பேசுறதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. இந்த பேரணியில கூட பார்த்தா அப்படின்னா பிரகாஷ் ராஜ் அவர்கள் என்ன சொன்னாரு? அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது, modi அவர்கள் வாயே திறக்காம இருக்காரு. அப்போ நம்ம நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய பேரை சொல்லி நீங்க அவரை வந்து குறைச்சு பேசுறதுக்கான பேச்சுரிமை முதற்கொண்டு உங்களுக்கு இருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்கீங்க? அப்போ எந்த வகையில நீங்க நம்ம இந்தியாவையே குறைச்சு பேசுறீங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது.
அதாவது இவங்க நடத்துற இந்த பேரணி அப்படின்றது ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தான் அப்படின்றத நம்ம கண்டிப்பா எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து இஸ்லாமியர்ஸ்க்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவங்க பேசுறாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி கூட இஸ்லாமியர்ஸுக்கு எவ்வளவோ அநீதி நடந்திருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்துக்குமே குரல் கொடுக்காம இப்ப வந்து திடீர்னு ஏன் ஒரு பேரணி நடத்தணும், ஏன் குரல் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குள்ளயுமே ஒரு கேள்விக்குறியா தானே இருக்கு.
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களும் பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலா தான் இந்த பேரணி பார்க்கப்படுது, Palestine மக்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தார். எல்லாமே ஓகே, உங்களுடைய பேரணி உங்களுடைய ஸ்டாண்டர்டை எடுத்து நீங்க பேசுறீங்க அப்படின்ற பட்சத்துல பிரகாஷ் ராஜ் அவர்கள், திருமாவளவன் அவர்கள் பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் modi ஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக.
மக்களுடன் மனதின் குரல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாகி பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தி ஆறாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமருடைய மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் modi ஜி. நமோ ஆப் மற்றும் சரள ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, ஹனிமூன்னு எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.